வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நாம் சேலம் மங்களன் மங்களில் வச்சிருக்கக்கூடிய குழுவை சுற்றி பார்த்து கொண்டே நம் மகா பெரியவா நவராத்திரியில் ஏன் அம்பாளை குழந்தை ரூபத்தில் வழிபடுகிறோம் என்று சொன்ன விளக்கத்தை தெரிந்து கொள்ளலாம் நவராத்திரியில் பராசக்தியான துர்கா பரமேஸ்வரியையும் மகாலட்சுமியையும் சரஸ்வதி தேவியையும் பூஜிக்கிறோம் மூன்று மூர்த்திகளாகச் சொன்னாலும் முப்பத்து முக்கோடி மூர்த்திகளாகச் சொன்னாலும் அத்தனையாகவும் இருப்பது ஒரே பராசக்தி தான் இந்த உண்மையைத்தான் லலிதா சகசரநாமம் பரதேவதையை வர்ணிக்கும்போது போது அவளே சிருஷ்டி செய்பவள் கர்த்தி பிரம்மரூபா அவளே பரிபாலனம் செய்பவள் கோப்திரி கோவிந்த ரூபிணி அவளே சம்ஹாரம் செய்பவள் சம்ஹாரிணி ருத்ரரூபா என்று சொல்கிறது லலித்தையாக துர்க்கையாக இருக்கிற பராசக்தி தான் மகாலட்சுமியாகவும் சரஸ்வதியாகவும் இருக்கிறது லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தில் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நம என்று வருகிறது சரஸ்வதி அஷ்டோத்திரத்திலும் இப்படியே பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நம என்று வருகிறது படைப்பு அழிப்பு காப்பு எல்லாம் செய்வது ஒரே சக்திதான் என்று இந்த நாமங்கள் நமக்கு நன்றாக உணர்த்துகின்றன ஒரே பராசக்திதான் வெவ்வேறு வேஷங்களை போட்டுக்கொண்டு வெவ்வேறு காரியங்களை செய்கிறது துர்க்கையாக இருக்கிறபோது வீரம் சக்தி எல்லாம் தருகிறது மகாலட்சுமியாகி சம்பத்துக்களை தருகிறது சரஸ்வதியாகி ஞானம் தருகிறது ஆதி பராசக்தியான துர்க்கையை பொதுவாக பார்வதியோடு ஐக்கியப்படுத்தி சொல்லலாம் அவள் ஹிமமானின் புத்திரியானதால் மலைமகள் மகாலட்சுமி பார்க்கடலில் தோன்றியதால் அலைமகள் சரஸ்வதி சகலகளா ஞானமும் தருவதால் கலைமகள் பர்வதராஜ புத்திரியாக வந்த அம்பாளும் சீரசாகரத்திலிருந்து பிறந்த மகாலட்சுமியும் இரண்டு மகரிஷிகளுக்குப் பெண்களாகவும் அவதரித்திருக்கிறார்கள் மகாலட்சுமியை மகளாகப் பெற்று சீராட்டி வளர்க்க வேண்டும் என்று பிருகு மகரிஷி தபஸ் செய்தார் அதற்கினங்கவே லக்ஷ்மி தேவி அவருக்கு புத்திரியாக உத்பவித்தாள் பிரகுவுக்கு புத்திரியானதால் அவளுக்கு பார்க்கவி என்று பெயர் ஏற்பட்டது பார்க்கவி லோக ஜனனி சீரசாகர கன்யகா என்று சமஸ்கிருத அகராதியான அமரகோசம் சொல்லும் இப்படியே காத்தியாயன மகரிஷி சாக்ஷாத் பரமேஸ்வரியை பெண்ணாக அடைய வேண்டும் என்று விரும்பி தபஸ் செய்தார் அம்பிகையும் அவருக்கு மகளாக ஆவிர் பவித்தாள் காத்தியாயனருக்கு பெண் என்பதாலேயே அவளுக்கு காத்தியாயினி என்ற பெயர் உண்டாயிற்று துர்க்கைக்கு உரிய காயத்ரியிலே அவளை காத்தியாயனியாக தியானிக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறது லோக மாதாக்களாக இருக்கப்பட்ட தெய்வங்களை குழந்தையாக வரச் சொன்னதில் நிரம்ப விசேஷம் இருக்கிறது குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்கிறோம் தெய்வமே குழந்தையாக வந்தால் ரொம்ப கொண்டாட்டமாகும் குழந்தைக்கு நம்மை போல் காமமும் குரோதமும் துக்கமும் வேரூன்றி இருப்பதில்லை இந்த கணத்தில் ரொம்பவும் ஆசைப்பட்ட ஒரு வஸ்துவை அடுத்த சனத்தில் தூக்கி போட்டுவிட்டு போகிறது கோபமும் இப்படியே சுவடு தெரியாமல் நிமிஷத்தில் மறைந்து போகிறது அழுகையும் இவ்வாறேதான் நாம் தான் உணர்ச்சிகளை ஆழ உள்ளுக்கு வாங்கிக் கொண்டு மனதை கெடுத்து கொள்கிறோம் உணர்ச்சிகள் வேறூன்றாமல் குழந்தைகள் போல் நாமும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் இதனால்தான் உபனிஷதமும் குழந்தையாய் இரு என்கிறது சாக்ஷாத் பராசக்தியை காத்தியாயனியாகவும் மகாலட்சுமியை பார்க்கவியாகவும் குழந்தைகளாக்கி அந்த பாவத்திலேயே வழிபட்டால் நமக்கும் குழந்தைத்தன்மை சாட்சாக்கரித்துவிடும் இந்த நாளில் வாட்டர் ப்ரூஃப் என்று சொல்வது போல நாம் காமப்ரூஃப் சோகப்ரூஃப் எல்லாமாக சாந்தமாக ஆவோம் குழந்தை ரூபத்தில் இருந்தாலும் ஞான பாலூட்டும் ஸ்ரீ மாதாவாக இருக்கிற தேவி நமக்கு இந்த அனுகிரகத்தை செய்வாள் குழந்தையாக வந்த காத்தியாயினியை தமிழ்நாட்டு கிராம ஜனங்கள் கூட நீண்ட காலமாக வழிபட்டு வந்திருக்கிறார்கள் என்பது என் ஊகம் காத்தாயி என்று சொல்கிற கிராம தேவதை காத்யாயனிதான் என்று நினைக்கிறேன் பட்டாரிகை என்று பெரிய ஸ்ரீ வித்யோபாசகர்கள் குறிப்பிடும் அம்பாளைத்தான் நம் கிராம மக்கள் பிடாரி என்று சொல்லி பூஜிக்கிறார்கள் பழைய செப்பேடுகளில் பட்டாரிகா மானியம் என்பதை பிடாரி மானியம் என்று திரித்து குறிப்பிடுவதிலிருந்து இதை உணரலாம் இவ்வாறே கிராம ஜனங்களும் கூட சரஸ்வதியை நீண்ட காலமாக வழிபட்டிருக்கிறார்கள் பேச்சாயி பேச்சாயி என்று சொல்கிற கிராம தேவதை பேச்சுக்கு ஆயியான பாக்தேவி சரஸ்வதியைத்தான் குறிப்பிடுகிறது அம்பாளையும் மகாலட்சுமியையும் சரஸ்வதி தேவியையும் பூஜித்து எல்லா சக்தியும் சம்பத்தும் நல்ல புத்தியும் பெறுவோம் தேங்க்யூ